அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவு என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் நான் என்னுடைய வீட்டில் பண்ண எளிமையான இந்த பூஜையை தான் நீங்கள் வந்து இந்த பதிவில் பார்த்துக்கிட்டே நான் சொல்ல போகிற இப்போ இந்த ஆன்மீக பதிவையும் கேட்க போகிறீங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்கழி மாதம் ஆரம்பித்து விட்டது. வழக்கம் போல் என்னுடைய விடியல் 4 மணிக்கு ஆரம்பிக்கும் தினமும். இன்றைக்கி கொஞ்சம் சேஞ்சிங், ஒரு 3:30 மணிக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காலையில் எழுந்திரிச்சி என்னுடைய வேலைகளெல்லாம் முடித்து வாசலில் கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு 2 தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா மொதல் நாளே வந்து பூஜா ரூம்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்ததால் என்னால் கொஞ்சம் ஈஸியாக இன்றைக்கி வந்து எல்லா வேலையும் பண்ண முடிஞ்சுது. இன்றைக்கி மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் மற்றும் செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வந்திருக்கின்றது இன்னொரு சிறப்பு. மற்றும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் இணைந்து மார்கழி மாதத்தின் முதல் நாளில் வந்திருக்கிறது. ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மார்கழி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம், ஆண்டாளுக்கு உகந்த மாதம், அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்மருக்கு உகந்த நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முருகப்பெருமானின் செவ்வாய்க்கிழமையோடு இருந்து வருவது இன்னுமே சிறப்பு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம அம்மன் வழிபாடு, முருகர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து செய்யும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது சரியாகிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இந்த நாள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜையும் பன்மடங்கு பலனை தரக்கூடியது. நீங்கள் இன்றைக்கி செய்யக்கூடிய அன்னதானமானது எந்த இடத்துல அன்னதானம் பண்ணாலும் சரி, கோவிலில் பண்ணாலும் சரி, நீங்கள் உங்கள் வீட்டிலே வச்சு பக்கத்தில் 4 பேருக்கு கொடுத்தாலும் சரி, அது எத்தனையோ தான தர்மங்களை காட்டிலும் மிகப்பெரிய தான தர்மமாக இருக்கும் இன்றைய தினம் செய்யக்கூடியது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் விளக்கேற்றிட்டு கிருஷ்ண பகவானுக்கு முன்னாடி விளக்கேற்றிட்டு நான் வந்து அஸ் யூஷுவல் வாசல்லலாம் வேலை பூஜை முடிச்சுட்டு வீட்டில் வந்து நான் வந்து கிருஷ்ணனுக்கு வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த பூஜையில் நான் சொன்ன மந்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணனுடைய மந்திரங்கள் மற்றும் லக்ஷ்மி நரசிம்மருடைய மந்திரங்கள் வந்து நான் சொல்லி பூஜை பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைவேத்தியமாக பானகம் வச்சுருக்கேன் பெருமாளுக்கு. பானகம் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க ஒரு கருமாரியம்மன் கோவிலுக்கு நைவேத்தியமாக வந்து வெண்பொங்கல் பிரசாதம் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அங்கே பண்ணி கொடுத்துட்டு, ஸோ அதிலே ஒரு சின்ன ஒரு கப்பில் வந்து நான் எடுத்து இங்கே வந்து நைவேத்தியமாகவும் நான் வச்சுட்டேன். ஸோ இதுதான் இன்றைய நெய்வேத்தியம். நம்மளுடைய வீட்டில் கதலிப்பழம் நெய்வேத்தியம், அதுக்கப்புறம் பானகம், அப்புறம் பொங்கல் கோவிலுக்கு பண்ணது. ஸோ அது ஒரு சின்ன கப்பில் எடுத்து வச்சு நான் இங்கேயும் நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். ஸோ இந்த 4:30 மணிக்குள்ளே நம்ம வந்து இந்த மார்கழி மாத தனுர் மாத பூஜையை வந்து நம்ம வீட்டில் வந்து சிம்பிளாக நம்ம முடிச்சிட்டோம். முடித்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து பிள்ளையார் பூஜை, அதாவது வேலுக்கு அபிஷேகம், முருகர் அபிஷேகம், இதெல்லாம் வந்து அபிஷேகங்கள்லாம் நான் இந்த பூஜையை முடித்ததுக்கப்புறமா தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பதிவையும் நான் வந்து உங்களுக்கு வந்து தனியாக கொடுக்குறேன். இந்த பதிவில் நான் இப்போ இந்த கிருஷ்ணருக்கு பண்ண இந்த பூஜை மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ வெண்பொங்கல் நைவேத்தியம் பண்ணிவிட்டு, ஸோ நம்மளால் முடிஞ்சது பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 2 பேருக்காவது நம்ம வந்து தர்மம் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 6 மணி ஆயிடுச்சு. ஸோ 6 மணிக்கு வந்து என்னோடய பையன் காலேஜ் கிளம்புற டைம். ஸோ அந்த டைம் வந்து அவன் சுவாமி நமஸ்காரம் பண்ண வரும்போது அவனையே நான் கற்பூரம் நீ ஆரத்தி காமிச்சிடு அப்படின்னு சொன்னதால் என் பையன் கிளம்புறதுக்கு முன்னாடி கிருஷ்ணனுக்கு வந்து ஆரத்தி காமிச்சிட்டு அவன் காலேஜ் கிளம்பிட்டான். ஸோ இதுதான் சிம்பிளான இன்றைக்கி என்னுடைய வீட்டில் மார்கழி முதல் நாள் பூஜை. ஸோ இதனுடைய அடுத்த பதிவு பிள்ளையார் பூஜை வந்து அடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது பதிவு வேணும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.